ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Chennai அயனாவரம் பகுதியை சேர்ந்தவர் ஆசிஷ். ராயப்பேட்டையில் எலக்ட்ரானிக்ஸ் கடை வைத்துள்ளார். இவரது தந்தை மோதிலால் சோனிக்கு பல ஆண்டுகளாக மூட்டு வலி உள்ளது. சில வாரங்களுக்கு முன் தந்தையும் மகனும் ராயப்பேட்டையில் உள்ள ஜெயின் கோயிலுக்கு சென்றனர். மூட்டு வலியால் மோதிலால் சோனி கஷ்டப்பட்டு நடந்து செல்வதை பார்த்த ஒரு ஆசாமி ஆசிஷிடம் பேச்சு கொடுத்தான். தன் பெயர் விகாஸ் என்றும் மூட்டு வலியை சரி செய்ய சிறப்பான சித்த மருத்துவ முறை உள்ளது என்றும் கூறிவிட்டு மொபைல் எண்ணை கொடுத்துவிட்டு சென்றான். ஆசிஷ் அந்த எண்ணை தொடர்பு கொண்டு பேசினார். அதன்படி கடந்த 10ஆம் தேதி மும்பையில் இருந்து வரும் சித்த மருத்துவர்கள் என்று கூறி 2 பேர் ஆசிஷ் வீட்டுக்கு வந்தனர். அவர்கள் மோதிலால் சோனிக்கு சிகிச்சை அளித்துள்ளனர். முட்டியில் ஒரு கருவியை வைத்து உறிஞ்சுவது போல காட்டி மூட்டு வலியை சரி செய்யலாம் என்று கூறியுள்ளனர். ஒரு முறை உறிஞ்சுவதற்கு 5000 ரூபாய் கட்டணம் என்றும் 32 முறை அப்படி செய்தால் மூட்டு வலி குணமாகும் என்றும் 1,60,000 ரூபாய் கேட்டுள்ளனர். ஆசிஷ் பேரம் பேசி 75,000 ரூபாய் கொடுத்துள்ளார். சிகிச்சை முடிந்து 10 நாட்களாகியும் தந்தைக்கு மூட்டு வலி சிறிதளவு கூட குறையவில்லை. தான் ஏமாற்றப்பட்டதை ஆசிஷ் உணர்ந்தார். இந்நிலையில் ஆசிஷின் நண்பர் பிரவீன் என்பவரிடம் இதேபோல மூட்டு வலியை சரி செய்ய ஒருவர் போன் நம்பர் கொடுத்துள்ளார். இதை அறிந்த ஆசிஷ் பிரவீன் மூலம் அவர்களிடம் போனில் பேசி வீட்டுக்கு வரவழைத்துள்ளார். தனது வீட்டுக்கு சித்த மருத்துவர்கள் என்று கூறி கொண்டு வந்த அதே நபர்கள் பிரவீன் வீட்டுக்கும் வந்தனர். அவர்களை கையும் களவுமாக ஆசிஷும் பிரவீனும் பிடித்து தலைமைச் செயலக காலனி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் அவர்கள் ராஜஸ்தானைச் சேர்ந்த முகமது இம்ரான் சிங் வாலா, முகமது இஸ்லாம் என்பது தெரிய வந்தது. முல்தானி மெட்டியை மூட்டு வலி தீர்க்கும் களிம்பு என கூறி அவர்கள் பலரிடம் மோசடி செய்து வந்துள்ளனர். இருவரையும் கைது செய்த போலீசார் எத்தனை பேரிடம் கைவரிசை காட்டியுள்ளனர் என விசாரித்து வருகின்றனர்.